Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குட் பேட் அக்லி. என்ன சார் நீங்களும் கரண்ட் படத்துக்கு வந்துட்டீங்களா அப்படின்னா, படம் வந்திருக்கு, எல்லாரும் பார்க்குறாங்க, நம்மளும் பார்க்குறோம், நம்மளும் ஒரு சினிமா சேனல் வச்சுருக்கோம். ஸோ அதை புது படத்தை பற்றியும் பேசலாமே, ஒன்றும் தப்பு இல்லையா? ஸோ இந்த படம் எப்படி இருந்தது? அந்த படத்தை நான் பார்த்தது தற்செயலாக நடந்த செய்தி. நான் வந்து ஓடிடி வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டேன். நேற்று பத்தாந்தேதி என் பையன் திடீர்னு மத்தியானத்துக்கு மேலே ஃபோன் அடித்தான். அப்பா எங்கேப்பா இருக்கா அப்படின்னா. என்னடா அப்படின்னா, வீட்டில் தான்டா இருக்கேன் அப்படின்னு. எங்கேயும் ஷூட்டிங் போகலையாண்ணா? இன்றைக்கி போகலடா, இன்றைக்கி காலையிலே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. ஓ அப்படியா, சரி என் கூட படத்துக்கு வரியா அப்படின்னு கேட்டான். ஏன்டா உன் ஃப்ரெண்டு கூட தானே போகிறேன்னு சொன்னேன் அப்படின்னா. இல்லைப்பா, என் ஃப்ரெண்டு வந்து அவங்க அம்மா வந்து எங்கேயோ ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அவனை திடீர்னு, அதனால் ஒரு டிக்கெட்டு சும்மா இருக்குது, நீ வரியா அப்படின்னா. ஸோ இப்படியாக ஒரு டிக்கெட்டு கா காலியாக இருக்குன்றதுக்காக படம் பார்க்க போனேன். போய் படத்தை பார்த்தோம். படம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருந்தது. அதில் வந்து ஒரு குறையும் சொல்ல முடியாது. வி விடாமுயற்சி மாதிரி ஒரு ரொம்ப போர் அடிக்கக்கூடிய ஒரு படத்தில் நடித்து அஜித்தோட ரசிகர்கள் பூரா சோர்வடைந்து ஐயோ நம்ம தலை நடிச்சு படம் ஓடலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமானது பிறகு அதுக்கு ஊக்கமருந்து கொடுப்பது போல் இந்த படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். படம் தொடங்கிய மொதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வர விறுவிறுப்பு பரபரப்பு எதுக்குமே பஞ்சம் கிடையாது. அதாவது ஒரு மூணு படத்தை சேர்த்து ஒன்றா எடுத்த மாதிரி இருக்குது. மார்க் ஆண்டனி, அப்புறம் கோட்டு, மங்காத்தா, இந்த மூணு படத்தையும் செய்து கலந்து செய்த கலவை மாதிரி இந்த படம் இருக்குது அப்படின்னு சொல்லலாமா? ஆனால் படம் வந்து அந்த அளவுக்கு மூணு படத்தையும் இருந்த விறுவிறுப்புகள் எல்லாமே குறையாமல் பக்காவாக எடுத்திருக்கிறாப்புல. இந்த டேரக்டர் வேறு யாரும் இல்லை, மார்க் ஆண்டனியும் இவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது அவருக்கு நாலாவது படம்னு நினைக்கிறேன். பிரபுவோட மாப்பிள்ளையாம், அதையும் நண்பர்கள் தான் சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வைங்களேன். அதனால் பிரபுவுக்கும் ஒரு கெஸ்ட் ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா, ஒரு இந்த ரெஃபரன்ஸ் காட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ரெஃபரன்ஸ் இல்லை ரெட்ரோ அப்படின்னு சொல்லாமா, அப்படிப்பட்ட காட்சிகள் படம் முழுக்க வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த படத்தில் வந்து ஒரு நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீத காட்சிகளில் வரக்கூடிய வசனங்கள் காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அஜித் நடித்த பல படங்கள்லேருந்து எடுத்திருக்காங்க. அதாவது அஜித் வந்து படத்தில் ஒரு கேங்ஸ்டர் டான், ஆனால் அந்த டானாக அவர் எப்படி உருவானார் அப்படின்ற கதையை அது அது ஒன்று வந்து ரொம்ப ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரும் இவர் யார் தெரியுமா, இவர் யார் தெரியுமா, இவர் யார் தெரியுமான்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஃப்ளாஷ்பேக் ஃப்ளாஷ்பேக்னு அவரோட புகழ் பாடும் ஒரு படமாக, அதாவது அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் தலை எங்கள் தலை அப்படின்னு சொல்கிற மாதிரி அஜ் அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதுபோல தான் அந்த காட்சிகள், பல காட்சிகள், அதாவது ஒவ்வொரு நடிகரும் தான் ஏற்கனவே நடித்த படங்களில் வந்த காட்சிகள், அஜித் ஏற்கனவே நடித்த படங்களோட ரெஃபரன்ஸு அப்படின்னு மாற்றி மாற்றி, அதாவது தீனா, ரெட்டு, பில்லா, இப்படி இதுக்கு முன்னாடி அஜித் நடித்த எல்லா படங்கள்ல இருந்தும் காட்சிகளை உள்ளே சேர்த்துருக்குறாங்க. காட்சிகளை சேர்த்துருக்காங்க, சில இடங்களில் ரெஃபரன்ஸை சேர்த்துருக்குறாங்க. அது ஒரு க க ஒரு காட்சியில் வந்து என்ன வரும்னா, ஏகேவை கொல்றதுக்கு நீ மலேசியா கேங் யாருக்கும் காசு கொடுத்தியா அண்ணா? ஆமாம் கொடுத்தேன். அப்படியா, ரொம்ப சூப்பர் அப்படிம்பா. ஏன் அப்படின்னா, டேய் மலேசியாவில் இருக்க எல்லா கேங்குமே ஏகேவோட கேங்குடா அப்படின்னு பில்லா படத்தோட ரெஃபரன்ஸு. இப்படி இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த பழைய படங்களோட ரெஃபரன்ஸ் காட்சிகள். த்ரிஷா வரும்போது த்ரிஷாவுக்கும் ஒரு பழைய படத்துல இருந்து ரெஃபரன்ஸ் காட்சி, அதுவும் அஜித்தை குறித்து. இந்த ஆள் யார் தெரியுமா, எங்கள் அப்பாவை ஓடுற கார்லேருந்து நடு ரோட்டில் தள்ளி விட்டவன் அப்படின்னு மங்காத்தா படத்தில் வந்த காட்சியை ஒரு ரெஃபரன்ஸு. அதே போலவே பார்த்தீங்கன்னா இவர் பிரசன்னான்னு இருக்கார்ல, ஸ்னேகாவோட கணவர், அவரை வந்து ஒரு பொண்ணு வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குற மாதிரி ஒரு காட்சி. அதுக்கு வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் புன்னகை அரசிட்ட பர்மிஷன் கேட்கணுமே அப்படின்னு அவர் தன்னுடைய மனைவியை ரெஃபர் பண்ணுற காட்சி. இப்படி எல்லாருக்குமே ரெஃபரன்ஸ் காட்சி. பிரபு ஒருத்தருக்கு தான் என்ன ரெஃபரன்ஸ் காட்சி வைக்காமல் விட்டுட்டாங்க இந்த படத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதே போலவே ரசிகர்கள் ரசிக்கக்கூடிய மாதிரி சில காட்சிகள். கோட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா அஜித்தை ரெஃபர் பண்ணி விஜய் ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வரும்ல. அந்த பொண்ணை வந்து பிடிச்சி வச்சுருக்கும்போது மகன் விஜய் பிடிச்சி வச்சுருக்கும்போது இவருக்கு கேட்பார்ல, ஓ நீ யாரோட ஃபேனு அப்படின்னா தலை அப்படின்னு சொன்னோடனே அந்த தலையால் இடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ஒரு காட்சி வச்சாங்கல்ல, அதுக்கு பதில் மரியாதை செய்கிற மாதிரி இவர் ஒரு இன்டர்வல் காட்சியெல்லாம் வச்சுருக்கிறார். நண்பா ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி விஜயோட டைலாகை இவர் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரே படம் ஃபுல்லாக ஒரே அங்கே ரெஃபரன்ஸ் இங்கே ரெஃபரன்ஸ் இங்கே ரெஃபரன்ஸ்னு மாற்றி மாற்றி வச்சுருக்கிறாங்க. அதே போலவே பார்த்தீங்கன்னா படத்தில் பாடல்களுக்குன்னு ரொம்ப மெனக்கடலாம் இல்லை. ஏற்கனவே பல ஹிட்டான பாடல்கள் என்னெல்லாம் இருக்கோ அந்த பாடையே பாடல்களையே எடுத்து மறுபடியும் உள்ளே போட்டாங்க. ஒத்த ரூபா தாரா ஒரு உணப்பு தட்டு தாரன்னு அந்த பழைய குஷ்பு சாங் இருக்குல்ல, அந்த பாடல் வருது. அப்புறம் சொக் சொக்க சொக்க வைக்கும் சுல்தானாவா அந்த பாட்டு, அப்படியே அந்த பாட்டையே போட்டு அந்த பாட்டுக்கே டான்ஸ் ஆடுறாங்க. ரொம்பலாம் மெனக்கெடாமல் புதுசாக. ஏன்னா இப்போ உள்ள கா இளைய தலைமுறைக்கு வந்து பாடல் காட்சிகள்லாம் வந்து ரொம்ப போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். படத்தில் பாட்டே ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டு தான் இருக்குது, மற்றபடி வேறு பாட்டே கிடையாது. முழுசாக விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டாங்க. அந்த முதல் பாடல் கூட அஜித்தோட அறிமுக காட்சின்றதுக்காக தான் அந்த பாட்டு வச்சுருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தில் நான் கவனித்த ஒரு காட்சி என்னென்னா, முக்கியமான செய்தி, யாரோ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் பாவம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னென்னா, ரெண்டு டேரக்டர்கிட்ட போய் அவர் கதை சொல்லியிருப்பார் போல். அந்த ரெண்டு டேரக்டரும் அந்த கதையை வாங்கி படம் எடுத்துட்டாங்க. அந்த அசிஸ்டன்ட் டேரக்டரை எங்கேயோ ரோட்டில் விட்டாங்க. என்ன கதைன்னா, படத்தோட கதை, தன் மகனுக்கு மகனை பொருட்டு அப்பாவும் அம்மாவும் பிரிகிறார்கள்.
பிறகு தன் மகனாலேயே ரெண்டு பேரும் ஒன்று சேர்கிறார்கள். அப்படி ஒன்று சேரக்கூடிய நேரத்தில் அந்த மகனுக்கு மகனை வைத்து வில்லன் ஒருவன் பழி வாங்குகிறான். அதை இந்த ஹீரோ ஆனால் அப்பா எப்படி கடந்து வந்து தன் ப பிள்ளையை காப்பாற்றுறாரு அப்படிங்கிறது தான் படத்தோட கதை அப்படின்னு நான் சொன்னால் உங்களுக்கு எந்த படம் ஞாபகம் வரும்? கோட்டு. ஆனால் இந்த படத்துலையும் அதே தான் கதை. அங்கே வந்து அவர் சிபிஐ ஆஃபீஸரு, இங்கே வந்து இவர் வந்து டான். மற்றபடி ரெண்டு இடத்துலையுமே மகனுக்காக தான் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய அங்கே விஜயும் ஸ்னேகாவும் பிரிகிறாங்க, இங்கே அஜித்தும் த்ரிஷாவும் பிரிகிறாங்க. இன்னும் ஒரு கட்டம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த அஜித் விஜய்க்கு த்ரிஷாவை த்ரிஷா நயன்தாராவை தவிர வேறு யாரையுமே பேராவே போட முடியாது போல இருக்குது. அந்த அளவுக்கு எல்லாமே இளைய நடிகர்கள் வந்துட்டாங்க. ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு பேருமே வந்து ஆமாம் எங்களுக்கு வயசாயிருச்சு அப்படின்றதையும் ஒத்துக்கிறாங்க. நாங்கள் இனிமேல் நடிக்கக்கூடிய படங்களில் இது மாதிரி ஒரு நாற்பது ப்ளஸ் கேரக்டராகவே நாங்கள் நடிக்க தயார் அப்படின்ற இடத்துக்கு அவங்களும் நகர்ந்து வந்துட்டாங்கன்றதும் ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் மாதிரி எழுபது வயசானாலும் நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிப்பேன்னு அடம் பிடிக்காமல் இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து வர்றாங்க அப்படிங்கிறத நாம் பாராட்டலாம். அதை வேணால் பாராட்டலாம், உண்மையிலே நல்ல விஷயந்தான். ஸோ யதார்த்தத்தை உணர்ந்து நகரத் தொடங்கிவிட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதையும் தாண்டி பார்த்தோம்னா படத்தில் சண்டை காட்சிகள்ன்றது ஓவர் சண்டை காட்சிகள் எல்லாமே வந்து இந்த கேஜிஎஃப் வந்ததுக்கு பிறகு சண்டை காட்சினாலே வந்து ஒரு ஆயிரம் பேர் சாகணும் அப்படின்ற மாதிரி காட்சிகளை கொண்டு போகிறாங்க. இன்னொரு விஷயம் எனக்கு பிடிக்காத போக்கு என்னென்னா, இப்போ உள்ள படங்களில் வந்து பெரும்பாலும் இந்த ரவுடிசத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரியும் அதை க்ளோரிஃபை பண்ணுற மாதிரியும் அதை ரொமான்டிசைஸ் பண்ணுற மாதிரியும் படங்கள் எடுக்கிறாங்க. இயக்குநர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், தயவுசெய்து அது மாதிரி பண்ணாதீங்க. வன்முறையை கையில் எடுப்பது தவறு இல்லை, அது ஒரு ஹீரோயிசம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணாதீங்க. ஏன்னா திரைப்பட இயக்குநர்கள் இதையெல்லாம் மனசில் வச்சுக்கணும். நமக்கு உங்களுக்குன்னு ஒரு சமூக பொறுப்பு இருக்குது, சரியா? நீங்கள் எடுக்கும் படங்களை பார்த்து தான் இது சரி, இது ஹீரோயிசம் அப்படின்னு இளைய தலைமுறையை சேர்ந்த பிள்ளைகள் யோசிப்பாங்க. அப்படி அவர்கள் யோசிக்க யோசிக்கும் போது பொண்ணுங்களை துரத்திட்டு பின்னாடி ஆளை போகிறது ஹீரோயிசம், ஸ்டாக்கிங் பண்ணால் அது ஹீரோயிசம், சிகரெட் பிடிச்சா அது ஹீரோயிசம், தண்ணி அடித்தா அது ஹீரோயிசம், வன்முறையில் இறங்கி ரவுடியிசம் பண்ணால் அது ஹீரோயிசம் அப்படின்லாம் மக்கள் மனதில் பதிய வைக்காதீங்க. ஆக்ஷன் படம் எடுக்கிறேன்ற பேர் வழியில் இந்த மாதிரி தவறான கற்று கருத்துக்களை இளைய பிள்ளைகள் மனசில் பதிய வைக்காதீங்க. அது ரொம்ப தப்பாக போய் சேரும். நம்ம ஊரில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குது இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதை பூரா உருவாக்கியது யார்? உங்களை போன்ற இயக்குநர்களும் உங்கள் படங்களில் நடித்த ஹீரோக்களும் தான்.
சிவகார்த்திகேயன் படங்கள்லாம் பாருங்கள், தொடர்ச்சியாக ஒரே ஒரு கான்செப்ட் தான் வச்சுருப்பான். அவன் படிக்காமல் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருப்பான். ஒரு ஹீரோயின் படித்து நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த பொண்ணை பின்னாடியே துரத்தி துரத்தி லவ் பண்ணி கடைசியாக அந்த பொண்ணை அவனை கல்யாணம் பண்ணிக்கிச்சின்னு வரும். அப்போ இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு இளைஞன் என்ன நினைப்பான், நாம் விடாமல் தொடர்ச்சியாக தொடர்ந்து பின்தொடர்ந்துக்கிட்டே போனோம்னா அந்த டாக்டர் பொண்ணு நம்மளை லவ் பண்ணும் அப்படின்னு யோசிப்பானா, யோசிக்க மாட்டானா? அந்த சாஃப்ட்வேர் பொண்ணு நம்மளை லவ் பண்ணும் அப்படின்னு யோசிப்பானா, யோசிக்க மாட்டானா? அப்போ அவன் மனதில் ஒரு தவறான ஒரு எண்ணத்தையும் ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணத்தையும் நீங்கள் விதைக்கிறீங்க. அதன் மூலமாக எங்கேயோ இருக்கக்கூடிய படித்து வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இடைஞ்சல் தான் ஏற்படும். அதை புரிஞ்சுக்குங்க தயவுசெய்து. அதை புரிந்து கொண்டு படம் எடுங்க. இந்த படத்தை பொறுத்தவரை அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அதிலெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுலேயும் விடாமுயற்சி மாதிரி ஒரு படத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்ததினால் அவர்கள் மிகவும் விரும்பி ரசிச்சிருப்பாங்க. அந்த ரசிகர்களின் எதிர்பார்ப்பை இந்த இயக்குனர் பூர்த்தி செய்திருக்கிறார் அப்படின்ற வகையில் பார்த்தோம்னா இந்த படம் அஜித்துக்கு ஒரு மி நல்ல ஒரு வெற்றி படம் தான் சொல்லணும். கலெக்ஷன் கலெக்ஷன்லாம் பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் பேசக்கூடியவர்கள் அந்த ரசிகர்கள் பேசிப்பாங்க. ஒரு திரைப்பட பார்வையாளராக இந்த படம் நல்ல படம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.